ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் Reeda Kulothungan. இன்றைய பதிவில் நம்முடைய சேனலில் ஒரு சூப்பரான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்படி சிம்பிளாக செய்யலான்றதை பார்க்கலாம். அதாங்க சீம்பாலுங்க. பசு வந்து கன்று ஈன்ற உடனே முதல் மூன்று நாளைக்கு கிடைக்கிற பால் தாங்க சீம்பால்னு சொல்லுவாங்க, பொலின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு ஆரோக்கியமான ஊட்டச்சத்து நிறைந்த விட்டமின்கள் தாதுக்கள் நிறைந்த ஒரு சீம்பாலில் தாங்க ஸ்வீட் ரெசிபி பண்ண போகிறோம். வாங்க, ஒரு லிட்டர் சீம்பால் எடுத்துக்கிட்டோங்க. அதை நம்ம வாணலை காய்ச்சி அதில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கிண்டிக்கிட்டே இருக்கணுங்க. கைவிடாத கிண்டணும். இதை நிறைய வெரைட்டியில் செய்வாங்க. இட்லி சட்டியில் வச்சு ஆவியில் வேக வச்சு ஸ்வீட் சேர்த்துப்பாங்க. இப்படி செய்கிறப்ப நமக்கு நல்லா அந்த பால் திரிஞ்சு நமக்கு சின்ன சின்னதாக பால்கோவா மாதிரியே வரும். இது ஃபஸ்ட்டு டே பாலுங்க. பொதுவாக இந்த சீம்பாலை யாரும் சேல் பண்ண மாட்டாங்க. பசு வச்சுருக்கிறவங்க கன்றுக்கு குடித்தது போக அவங்க வீட்டில் இருக்கவங்களுக்கும் பக்கத்தில் இருக்க நண்பர்களுக்கும் கொடுப்பாங்கங்க. அப்படி ஒரு நண்பர் எங்களுக்கு கொடுத்தது தாங்க இந்த சீம்பால். முதல் நாள் பாலுன்றதால இப்படி ஒரு எல்லோயிஷாக இருக்குது. ரெண்டாவது நாள் மூணாவது நாள்னால் கொஞ்சம் தண்ணி விட்டு தெளிஞ்சிடுங்க. ஆனால் இதில் கொஞ்சம் கூட தண்ணியே விடலைங்க. நல்லா கட்டியாக வந்தது. சாப்பிட்றதுக்கு ரொம்ப சுவையான ஊட்டச்சத்து நிறைந்த ஆரோக்கியமான பாலுங்க. இதை கொடுத்தா வேஸ்ட் பண்ணிடாதீங்க. நல்லா பொறுமையாக இளம் தீயில தாங்க கிண்டணும். வேகமாக வச்சா கொஞ்சம் தீஞ்சிரும். அந்த வாசனையே நமக்கு சாப்பிட பிடிக்காது. அருமையான விஷயத்தை பொறுமையாக நம்ம செய்து இதே போல் கிண்டி சாப்பிட்லாங்க. நம்மளும் வேணும்னா கொஞ்சம் பெரிய குழந்தைங்களும் இதை சாப்பிட்லாங்க. இதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நிறைய ஊட்டச்சத்து தாங்க இருக்குது. நமக்கு நிறைய விட்டமின் மினரல்ஸ்லாம் கிடைக்கிது. இப்படி எப்போ குழந்தை பெற்றா அம்மாவுக்கு கிடைக்கிற சீம்பால் குழந்தைக்கு எவ்வளோ ஆரோக்கியமான விஷயமோ, பசுவின் பால் இது எல்லா பெரிய குழந்தை சின்ன குழந்தை எல்லாருக்கும் கொடுக்கலாங்க. ரொம்பவே நல்லது. மலச்சிக்கல் இருந்தாலும் அது சரியாயிடும். இப்படி கிடைக்கிற விஷயத்த அருமையாக கிண்டி நீங்களும் சாப்பிடுங்க. ரொம்பவே சிம்பிளுங்க. நம்ம பொறுமையாக ஒரு இளம் தீயில ஒரு அடி பிடிக்காத அடிகனமான வாணலில் கொட்டி கிண்டுறாங்க. ரொம்ப பொறுமையாக கிண்டிக்கிட்டே இருக்கணும். கைவிடாத கிண்டனா அப்படியே தூள் தூளாக நல்லா நமக்கு பால்கோவா மாதிரி வந்துடுங்க. கடைசியாக ஒரு நூறு கிராம் சர்க்கரையும் ஒரு நாலு ஏலக்காயும் தட்டி கிளறி நம்ம சர்விங் பவுலில் மாற்றிட்டு கொஞ்சம் ஆறின உடனே சாப்பிட்லாங்க. சூடாக சாப்பிட்டா ரொம்பவே நல்லாயிருக்கும். ஆறினாலும் இதன் டேஸ்ட்டு இதன் தன்மையும் குறையாதுங்க. அவ்வளோ ஆரோக்கியமானதுங்க சீம்பால். இதே போல் ஆரோக்கியமான சீம்பாலுக்கு நிறைய பேர் இருக்குங்க. பொலின்னு சொல்கிறாங்க, கொலஸ்ட்ரம்னு சொல்கிறாங்க. பாருங்கள், நிறைய பேர் இருந்தாலும் நன்மை ஒன்று ஒன்று தாங்க. ஆரோக்கியம் ப்ளஸ் ஊட்டச்சத்து, தாதுக்கள், விட்டமின்கள் நிறைந்த சீம்பாலை நீங்களும் உங்களுக்கு யாராவது கொடுத்தா செய்து பாருங்கள். இது விலைக்கெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. நாங்கள் கிராமத்தில் நிறைய சின்ன வயசில் எங்கள் வீட்டில் ஒரு இருபதுக்கு மேற்பட்ட பசு இருக்குங்க. அடிக்கடி மாறி மாறி மாதம் ஒரு முறை எங்களுக்கு இந்த சீம்பால் கிடைக்குங்க. ஆனால் இப்போ டவுன்லலாம் கிடைக்கிறது இல்லை. கிடைச்சா கண்டிப்பாக இதை நல்லா கிளறி எல்லோரும் சாப்பிடுங்க.
டேஸ்ட்டு ரொம்பவே நல்லா இருக்கும். நம்ம அந்த கிண்டுற பக்குவத்தில் இருக்குது பாருங்கள், எவ்வளோ பொறுமையாக கலரிட்டுருக்கோம். இது நல்லா சூடாக குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுத்தீங்கன்னா நமக்கு நல்ல ஊட்டச்சத்துங்க. பாருங்கள், கொஞ்சமாக தான் சர்க்கரை சேர்க்குறேன். நீங்கள் வேணும்னா நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். இன்னும் டேஸ்ட் அதிகமாக இருக்கும். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வந்துடுச்சு. இதே போல் நீங்களும் சீம்பால் கிடைச்சா கிண்டி சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் செய்து பாருங்கள். Thank you.